ஷாப்பிங் போயிருந்தேங்க. இந்த வெள்ளை வெங்காயம் இருக்கு பார்த்தீங்களா, அதே மாதிரி பிங்க் வெங்காயம் இருக்கும். இந்த வெள்ளை வெங்காயம் இந்த ஸ்மார்ட் பஜாரை தவிர வேற எங்கேயும் எனக்கு கிடைக்கிறதா தெரியல. நான் ஊருங்கள்லாம் போனா கூட சந்தைகள்ல அங்க எங்கெல்லாம் இந்த பிங்க் வெங்காயம் தான் இருக்கும். அது கொஞ்சம் காரமா இருக்கும். இந்த வெள்ளை வெங்காயம் 5 கிலோ ஸ்மார்ட் பஜார்ல வந்து 145 ரூபா, ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பஜார்ல. இதுல ஒண்ணு கூட கெட்டே போகாது. ஒரு மண் தட்டிலேயோ கூடையிலயோ போட்டு வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், காலாகாலத்துக்கும் அப்படியே வந்து இருக்கும். காலாகாலத்துக்குன்னா சமைச்சு முடிக்கிற வரைக்கும். இது பாருங்க, மாடி தோட்டத்துல முருங்கைக்காய்கள்லாம் எவ்வளவு அறுவடை பண்ணுவோம், பண்ணி பண்ணி சாப்பிட்டுட்டே இருப்போம். பனிக்காலம் வந்துருச்சுல, சரியா வளர்றதில்ல. ஒரு முருங்கைக்காய் 12 ரூபா, இது வந்து 24 ரூபா. அப்புறம் மஷ்ரூம், இது 56 ரூபா இந்த மஷ்ரூமு. அதே மாதிரி இங்க சென்னையில கிளைமேட்லாம் சரியில்லை, புரியுதுங்களா? அதனால முள்ளங்கிலாம் வளர்றதில்ல. முன்னாடி வந்து நம்ம ஆள் உயரத்துக்கு முள்ளங்கி எல்லாம் அறுவடை பண்ணிட்டு இருப்போம். இந்த முள்ளங்கி எவ்வளோனா அம்மாடி 18 ரூபாய், 18 ரூபாயாங்க இந்த முள்ளங்கி. 4 முள்ளங்கி 18 ரூபா. அதுக்கப்புறம் இது பாருங்க, கருணக்கிழங்கு. இது வந்து ஒரு கிலோ 75 ரூபா. ஆனா நான் வந்து 30 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். ஸ்வீட் கார்ன், இந்த ஸ்வீட் கார்ன் வந்து 15 ரூபா. அதுக்கப்புறமா பெங்களூர் பிரிஞ்சால் அப்படின்னு ஸ்மார்ட் பஜார்ல பில்லு போடுறாங்க. இது வந்து சவ் சவ், 2 சவ் சவ் எடுத்தேன். இதெல்லாம் வளராது இல்ல மாடி தோட்டத்துல, கருணக்கிழங்கு, சவ் சவ் இதெல்லாம். அதனால வந்து நான் கடைகள்ல வாங்கி சாப்பிடுறது உண்டு. 15 ரூபா. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு காட்டுங்க, சின்ன சின்னதா உருளைக்கிழங்கு எடுத்தேன். உருளைக்கிழங்கு வந்து ஒரு கிலோ 52 ரூபா. நான் வந்து 30 ரூபாய்க்கு எடுத்திருக்கேன். இந்த நாட்டு தக்காளிகள் காட்டுங்களேன். இந்த நாட்டு தக்காளியை மட்டும் 90 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். இது ஸ்மார்ட் பஜார்ல போய் எடுக்கும்போது ரிலையன்ஸ்ல காயா எடுத்துக்கலாம். ஒரு 10 நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ண முடியும். சேப்பங்கிழங்கு இங்க பாருங்க, சேப்பங்கிழங்கு இது எவ்வளோனா ஒரு கிலோ 60 ரூபா. நான் வந்து அரை கிலோ 26 ரூபாய்க்கே 27 ரூபாய்க்கே போட்டிருக்காங்க சேப்பங்கிழங்கு. இதெல்லாம் மாடியில வரும், ஆனா இப்ப சரியா எதுவுமே வளர மாட்டேங்குது. அதுக்கப்புறமா இங்க பாருங்க, தோரம் பருப்பு. தோரம் பருப்பு வந்து ஒரு கிலோ 113 ரூபா. நான் வந்து 100 ரூபாய்க்கு தோராயமா ஏதோ வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ இன்னைக்கு நான் ஸ்மார்ட் பஜார்ல இதை தான் பர்ச்சேஸ் பண்ணிருக்கேன். அடுத்த ஷாப்பிங் ஷார்ட்ஸ்ல பார்க்கலாம்.